இந்த அஞ்சு விஷயம் உங்கள் லைஃபையே மாற்ற போகுதுன்னு சொன்னால் நம்புவீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்பர் ஒன் என்னன்னு பார்த்தோன்னா செல்ஃப் க்ரூமிங். அது ஆணாக இருந்தாலும் சரி பொண்ணாக இருந்தாலும் சரி ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அவங்க அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இதை கண்டிப்பாக பண்ணியே ஆகணும். Number two, too much talking. யாருக்கிட்டேயும் அதிகமாக பேசக்கூடாது. Number three, skill development. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்களோட ஸ்கில்லை எந்த அளவுக்கு டெவலப் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களை நீங்களே டெவலப் பண்ணிக்க முடியும். நம்பர் ஃபோர், கோஸ்பிங். யாரை பற்றியும் புரணி பேசவே கூடாது. அது உங்கள் லைஃப்பையே மாற்றிடும். நம்பர் ஃபைவ், சைலண்ட்டாக இருக்கிறது. எந்த விஷயம் நடந்தாலும் அதில் பொறுமையாகவும் அமைதியாகவும் இருந்தீங்கன்னா அது உங்களை நல்ல வழியில் கொண்டு போய் விடும். இந்த அஞ்சு விஷயம் தெரிஞ்சாலே போதும், உங்கள் லைஃபு ரொம்ப நல்லாவே இருக்கும். அதனால் எப்போவும் இதை மறந்துடாமல் பண்ணிடுங்க. உங்கள் லைஃப்பை என்ஜாய் பண்ணுங்கள். உங்களை நீங்களே சக்ஸஸ்ஃபுல்லான லைஃபுக்கு கொண்டு போங்க. ஹாப்பியாக இருங்க. அப்படியே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for.